அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த விதி 43 அடிப்படை உறுப்பினர்களால் தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அந்த விதியை யாராலும் திருத்தவோ மாற்றவோ நீக்கவோ முடியாது. எந்த குழுவுக்கும் அந்த அதிகாரம் இல்லை, செயற்குழுக்கோ பொதுக்குழுக்கோ. இதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்தது. நம்ம பல பதிவுகள் அது தொடர்பாக கூட பேசியிருக்கிறோம். 2021 இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை சட்ட விதிகளின் அடிப்படையில் பொதுச் செயலாளர், கட்சியின் உயர் பொறுப்பு என்பது பொதுச் செயலாளர் பொறுப்பு. அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பை நாங்கள் இருவரும் பகிர்ந்து இப்போ கடந்த 2-3 ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கோம். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர். எனவே அந்த பொதுச் செயலாளருக்கு அளிக்கப்பட வேண்டிய அடிப்படை ஒற்றை வாக்கு இருவரும் பகிர்ந்தளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்கள் கட்சியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலின்படி கிளை, பேரூர், நகரம், ஒன்றியம், மாவட்ட அளவில் எல்லாமே தேர்ந்தெடுத்து செயற்குழு, பொதுக்குழு, மாநில நிர்வாகி வரைக்கும் தேர்ந்தெடுத்து இருவரும் கையெழுத்திட்டு தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் வழங்கி இருக்கிறோம். நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு 2021 வழங்கியதுதான் இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வெப்சைட்ல இன்னும் இருக்கு, அதுதான் இருக்கு. அதன் பிறகு திரு edapadppalanisamy தன்னிச்சையாக கூட்டிய அந்த பொதுக்குழு என்பதும் என்னை வெளியேற்றியதும் சரியான நடவடிக்கை இல்லை, கட்சியினுடைய விதிகளுக்கு புறம்பானது என்கிற வாதத்தை திரு OPS அவர்கள் வைக்கிற பொழுது தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி.